நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் டிவியின் செய்திகளுடன். கணேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் ஒத்திகை பார்த்த விடயம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் துப்பாக்கி சூடு நடத்திய துப்பாக்கிதாரியான கொமாண்டோ சமிந்தவும் மற்றும் மூளையாக செயல்பட்ட இசாரா செவ்வந்தியும் சம்பவத்துக்கு 2 நாட்களுக்கு முன்பு நீதிமன்றத்துக்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவலை தற்போது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளார். குறித்த நபரே அவர்கள் இருவரையும் நீதிமன்ற அறையை காட்டுவதற்கு முன்வந்ததாகவும் காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் நீதிமன்ற அறையை காட்ட முன்வந்ததாக செவ்வந்திடமிருந்து 2000 ரூபாய் பெற்றதாகவும் அவர் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுள்ள சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட 10 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள குறித்த சந்தேக நபர்கள் 21ஆம் திகதி அன்று ஸ்கைப் தொழில்நுட்பத்தின் மூலம் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். கணேமுள்ள சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் மாதம்பிட்டிய காவல்துறை பிரிவில் வைத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள நீர்கொழும்பு காவல்துறையில் பணியாற்றிய காவல்துறை உத்தியோகத்தருக்கும் இந்த கொலை தொடர்பாக தேடப்படும் இசாரா செவ்வந்திக்கும் இடையே தொடர்புகள் இருப்பதற்கான உண்மைகள் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சாட்சியங்களை முன்வைத்தனர். மூன்றாவது சந்தேக நபரின் தொலைபேசியில் 2 துப்பாக்கிகளின் புகைப்படங்கள் இருந்ததாகவும் அவற்றை அவர் நீக்கிவிட்டதாகவும் பின்னர் நடைபெற்ற விசாரணைகளின் போது கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த புகைப்படங்கள் மீட்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. புகைப்படங்களில் உள்ள துப்பாக்கிகளின் ஒன்று துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியாக இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுவதாகவும் மற்ற துப்பாக்கி குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை சுமார் 55 பேரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் மேலும் 25 ஆதாரங்கள் மற்றும் அரச நிறுவனங்களிலிருந்து சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அத்துருகிரிய காவல்துறையில் பணியாற்றிய அதிகாரிகளுக்கு எதிராக நேரடி ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இதுகுறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமையால் சந்தேக நபர்கள் விளக்கமறியலை நீடிக்குமாறும் காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் டிவியின் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் என்றும் இணைந்திருங்கள். அகிலம் டிவியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.